Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 24 C 6034 Mahindra 575 Bhoomiputra வண்டி வந்து 2007 மாடலு, ஆர்டினரி ஸ்டேரிங், கட்டை பிரேக்கு, 2007 மாடல், 2 ஓனரு. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேயில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வண்டியில் வந்து டயரெல்லாம் பாருங்கள், கம்மியாக தான் இருக்குது. பட்டன்லாம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் ஒரிஜினல் டயர் தான். நேரில் வந்து பாருங்கள், டிஸ்கெல்லாம் நல்லா இருக்குது. எல்லாம் மழை பெஞ்சதுனால கொஞ்சம் அழுக்காக தெரியுது. வாட்டர் சர்வீஸ் பண்ணியிருந்தால் கிளியராக இருந்திருக்கும். எங்கே நீங்கள் வண்டி எடுத்தாலும் ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுங்க. ரெக்கார்டு கிளியராக இருக்கா, இன்ஜின் சவுண்டு, கிரவுண்ட் சவுண்டெல்லாம் நல்லா இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து எடுங்க. நான் ரெக்கார்டு கிளியராக வாங்கி கொடுத்துருவேன். வண்டி வந்து 2007 மாடல், 2 ஓனரு, ஆர்டினரி ஸ்டேரிங், கட்டை பிரேக்கு. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டியை வந்து நேரில் ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது டிப்பரு, ட்ரைலரு, வாட்டர் டேங்க்கு, கலப்பை, ரொட்டேட்டர் எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேயில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வண்டியில் வந்து டாப் இல்லை, பம்பர் இருக்குது, ஹூக் பெட் இருக்குது. வண்டியை வந்து நல்லா தெளிவாக தான் இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். ஏன்னா வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிவிட்டு வரலாம். வண்டியோட ரேட் வந்து ஒரு 1,85,000 ரூபாய் தான் சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்து முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கோங்க. வண்டிக்கு ஃபைனான்ஸ் வசதி கிடைக்காது. இது லோ மாடல். லோ பட்ஜெட்டில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப கம்ஃபர்டபுளான ப்ரைஸில் இருக்குது. கம்மி ப்ரைஸில் வேணும்னு நினச்சவங்களுக்கு இந்த வண்டி நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வந்து பாருங்கள். வண்டி வந்து ரன்னிங் கண்டிஷனில், செல்ஃப் கண்டிஷனில் வண்டி இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி வந்து லோ மாடல், லோ ப்ரைஸில் இருக்குது. வண்டியில் வந்து டாப் இல்லை அப்படிங்கிற ஒரு குறை தான். மற்றபடி பம்பர் இருக்குது, ஹூக் பெட் இருக்குது. வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டே வந்து எடுத்துக்கோங்க. ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. வண்டி வந்து செட்டில்மெண்ட்டு டெலிவரி தான். நீங்கள் அமௌண்ட்டு கட்டி செட்டில்மெண்ட்டு, புக்கு, ரெக்கார்டு, வண்டி எல்லாமே எடுத்துக்கலாம். வண்டி வந்து தெளிவாக இருக்குது. ரன்னிங் கண்டிஷனில், செல்ஃப் கண்டிஷனில் இருக்குது. வண்டி வந்து 2007 மாடலு, 2 ஓனரு. டிப்பர் அட்டாச் இருக்குது வண்டிக்கு. நீங்கள் டிப்பர் வாங்கி அட்டாச்சும் பண்ணிக்கலாம். வண்டி அக்ரிகல்ச்சரில் இருக்குது. சரண்டர் பண்ணி டேக்ஸ் கட்டிக்கலாம். ஆர்டினரி ஸ்டேரிங், கட்டை brake, 45 HP, single clutch, ordinary steering. Video பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். லோ பட்ஜெட்டில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.